கும்பம் ராசி ஜோதிட பிரியர்களே, 2024 புத்தாண்டு பலன். புத்தாண்டில் நன்றாக உழைப்பீர்கள், உழைப்பால் முன்னேறுவீர்கள். உங்கள் கை உங்களுக்கு உதவி அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதில் பிறக்கும். ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதியான சனீஸ்வரர் உங்கள் ராசியில் 7.5 சனி 2.5 வருஷம் முடிஞ்சாச்சு. அடுத்த இந்த வருஷம் பூரா ஜென்மச்சனி. அப்போது சனி பகவான் நம்ம கூடயே உட்காந்துருக்கிற மாதிரி. அப்போது நமக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத தெளிவாக தருவார். நம்ம நல்ல விஷயங்களில் பயணமானால் நம்மளை மாதிரி யாரும் வெற்றி அடைய முடியாது. உற்றார் உறவினர் நண்பர்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு உணர்த்துவார். நம்ம அதை உணர்ந்து கொண்டு நம்மளுடைய அனுபவத்தில் சக்ஸஸாக கொண்டுட்டு போனால் வாழ்க்கையில் வெற்றி. உழைப்பை மட்டும் நம்புங்க, உங்களை மட்டும் நம்புங்க, சனி பகவான் அதை தான் செய்வார். அப்படி நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் வெற்றியாளர். யாரை நம்பினாலும் சரி அந்த காரியங்கள் சரியாக நடக்காது அப்படிங்கிறதுனால யாரையும் நம்பாதீங்க. அதே போல் வந்து நல்ல வேலை கிடைக்கும், தொழில் அமையும். அதை வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால சார் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலைக்கு தான் போவேன், நான் இப்படி வேலைக்கு தான் போவேன்னு ஒரு இது பண்ணக்கூடாது. கிடைச்ச வேலைக்கு நம்ம போயிடணும். அந்த கிடைத்த வேலை உங்களுக்கு நல்ல வேலையாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா நீங்கள் எந்த வேலையில் போனாலும் உழைப்பை மட்டும் சூப்பராக பண்ணி சம்பளம் குறைவாக இருந்தாலும் சனி பகவான் முதல்ல குறைவாக தான் கொடுப்பார். அப்படி நீங்கள் குறைவாக கொடுத்தாச்சுன்னா படிப்படியாக அவர் உங்களை வளர்த்து விடுவார். அதாவது கும்பம் அப்படின்னா குன்றின் மேல் ஏற்றப்பட்ட தீபம் போல், அந்த தீபம் போல் நம்ம பிரகாசிக்கணும். இந்த உலகம் நமக்குள்ளது அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த நினைப்பு தான் நம்ம வாழ்க்கையை வெற்றி கொடுக்கும். ராகு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறனால கண்டிப்பாக பணம் வரும். ஏதாவது ஒரு பணம் வந்து கொண்டே இருக்கும். நம்மளுடைய செலவுகளை அதை காப்பாற்றி கொண்டே இருக்கும். அதே போல் எதிர்பாராமல் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, அதே வெளிநாட்டுக்கு போகிறது, நல்ல ஒரு வருமானத்துக்கு உகந்தது, இதெல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்தால பார்த்திங்கன்னா குடும்ப மேன்மை, குடும்ப சுபிட்சம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் சில தேவையில்லாமல் சில பொய்கள் சொல்லி சில சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா பொய் அப்படிங்கிறத சொல்லாதீங்க. ஏன்னா ஜென்மத்தில் சனி இருக்கிறார். ராகு மெதுவாக பொய் சொல்ல வைப்பார். பொய் சொல்ல வச்சா அந்த பொய்யை மறுபடியும் மறுபடியும் பெருசாக்க வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறதான் அந்த இடத்துல. அதில் பேச்சில் தெளிவு இருக்கும். தெளிவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒரு விஷயத்தை பேசிடக்கூடாது. அதில் கருத்து இருக்கணும். அதே மாதிரி தரவுகள் இருக்கணும். தரவுகளோடு பேசுங்க, நீங்கள் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடத்துல குரு பகவான் இந்த மே மாதம் வரைக்கும் இருக்கிறார். 2024 கும்பராசிக்கு இந்த மே மாதம் வரைக்கும் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடாதீங்க, குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பிஸ்னஸ்களை ஒத்தி வைங்க. குரு பகவான் 4க்கு மே 1ஆம் தேதி 4க்கு போயிடுவார். அதுக்கப்புறம் நம்ம காட்டில் மழை தான். நமக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் மே 1ஆம் தேதி ரொம்ப சிறப்பாக, 1ஆம் தேதிக்கு அப்புறம் மிக சிறப்பாக அமையும். குரு பலமும் குரு வியாழ நோக்கமும் கிடைக்கும். அதற்கப்புறம் பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சூப்பராக இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம் யார்கிட்டையும் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத சச்சரவுகளில் நம்ம ஈடுபட வேண்டாம். கோர்ட்டு கேஸு வில்லங்கங்கள்லேருந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அதே போல் 8ஆம் இடத்துல கேது பகவான் இந்த வருஷம் பூரா இருக்கிறார்.
தடைகளை கொடுப்பார், தாமதங்களை கொடுப்பார், எல்லாமே நன்மைக்கு தான். ஒரு தடை வருது அப்படின்னா அது எதனால் தடை வருது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஞானி. ஐயே பரவாயில்ல, அதில் ப்ரெஸ்டீஜ் பார்க்கக்கூடாது. சில தாமதங்கள், சில அவமானங்கள் வரலாம். ஆனால் இந்த அவமானங்கள் நம்மளால் துடைக்க முடியும், நம்மகிட்ட அந்த தகுதி இருக்குது அப்படிங்கிறத நினைக்கணும். கேது வந்து ஞானக்காரகன் எட்டில் இருக்கார். அப்போது உங்களுக்கு ஒரு சில ஞானங்களை உணர்த்துவதற்காகவே, சார் நான் இந்த ஸ்டேஜில் இருக்கேன், என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நான் இவ்வளோ பெரிய பதவியில் இருந்தேன், என்னை பதவியை பிடுங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து இந்த கேது 8ல் இருக்கிற வரும். இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து அந்த ஸ்டேட்டஸ் இருக்கிறதுனால இதை விட நல்ல கம்பெனியில் இதை விட உயர்வான பதவிக்கு போக முடியும், என்னுடைய திறமை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்டேஜ் கூடும். உங்களை கைவிட்ட கம்பெனி கூட பின்னால் சரியான ஆளை நம்ம இழந்துட்டோமோ அப்படின்னு நினைக்கும். அதற்கு நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, மனம் என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. மனதில் வந்து தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா தெளிவுக்கு அதிபதியே கேது தான். அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறார். நல்லா இது பண்ணிக்கோங்க. சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுங்கள். பதஞ்சலி சித்தருடைய அடங்கின ஸ்தலமான நம்ம ராமேஸ்வரம், அதே மாதிரி திருப்பட்டூர், இந்த 2 ஸ்தலத்துக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கும்பராசிக்காரர்கள் கொடுக்கும். பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பிரம்மாவுடைய வழிபாடுகள் ரொம்ப சிறப்பு. அதில் வன்னி மரத்தடியில் பிரம்மா இருக்கக்கூடிய இடம் கொடுமுடி. அந்த கொடுமுடிக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பு ஏற்படும். ஏன்னா அந்த வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய பிரம்மாவை 108 முறை சுற்றி வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தால பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். தொழிற்ஸ்தானம் மிக பலம் இந்த ஆண்டு தொடக்கத்தில். அப்போ இந்த 2024 உங்கள் தொழிலுக்கு எவ்வளோ பெரிய இடைஞ்சல் வந்தாலும் அந்த தீர்வு காண முடியும். தொழிலில் ஒரு வெற்றி காண முடியும். தொழிலில் படிப்படியாக ஒரு ஏற்றத்தை காண முடியும். நல்ல வேலையாட்களுடைய சப்போர்ட்டுகளை மெதுவாக உருவாக்க முடியும். அடுத்தால நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன வசதிகளை தொழிலுக்காக பெருக்கிக் கொள்வதற்கு, அதே மாதிரி பிரயாணங்களால் நமக்கு தொழில் கிடைக்கக்கூடியது. சிலர் வந்து பிரயாணங்களால் வேலை பார்ப்பாங்க, அலைஞ்சி திரிஞ்சு அதே மாதிரி தொழில் பார்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமான காலகட்டம். அவங்க அந்த அலைஞ்சி திரிஞ்சு தொழில் பார்க்கும்போது அவங்களுக்கு அமர்ந்து தொழில் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான இடம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். இவ்வளோ அஷ்டமத்தில் கேது, குரு 3ல் இருக்கும் கூடிய காலகட்டத்தில் கூட மெதுவாக அரசியலில் ஈடுபடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இருந்தாலும் அரசியலில் ஈடுபடுங்க, தேர்தலில் நிற்க வேண்டாம், செலவுகள் செலவழிக்க வேண்டாம். ஆனால் அரசியலுடைய நண்பர்களை உருவாக்கிக்கோங்க. அது உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள் கொடுக்கறது, நல்ல கான்ட்ராக்டுகள் கிடைக்கிறது. அதே மாதிரி நமக்கு ஒரு பெரிய விஐபிகளுடைய ஒரு நட்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அதே போல் அரசு வேலை எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி விஷயங்களில் நமக்கு வேலை கிடைக்கும். அதனால் வேலை உறுதியாக நமக்கு உண்டு. இந்த மாதம் பெரும்பாலான கிரகங்கள் நமக்கு அதாவது பாதி கிரகங்கள் நன்மையாகவும் பாதி கிரகங்கள் வீக்காக இருக்குது. அதில் குரு பகவானுடைய வழிபாடாக வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணியருடைய வழிபாடும் ரொம்ப சிறப்பாக பண்ணுங்கள். பணத்தை மட்டும் கவனமாக கையாளுங்க. அதே மாதிரி சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறனால சனிக்கிழமை குலதெய்வதாவுடைய வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வம் பேரை டெய்லி 108 முறை பாராயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தியாகும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணுங்கள், ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.